பங்குச்சந்தையில ஏற்ற இறக்கம் இருக்கு, மார்க்கெட் எப்போ ஆல் டைம் ஹையை டச் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசுறோம். இன்னொரு பக்கம் தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கு. 12,000-த்தையும் தாண்டி தங்கத்தினுடைய விலை விற்பனை ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். இது ரெண்டுத்தையுமே நம்ம அதிகமாக பேசும்போது சைலண்டா இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ரேலி நடந்துட்டு இருக்கு, அதுதான் சில்வர். ஸோ வெள்ளியினுடைய விலையும் தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில டிசம்பர் 10ஆம் தேதியான இன்னைக்கு மட்டுமே வெள்ளி ஒரு கிலோவுக்கு 8,000 ரூபாய் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஸோ வெள்ளியோட இந்த ரேலிக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு, இந்த ரேலி கம்ப்ளீட்டா கண்டினியூ ஆகுமா, இதை பத்தின பொருளாதார நிபுணர்களோட கருத்து கணிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். பொதுவாகவே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ரியல் எஸ்டேட்டில் பண்ணுவோம், இல்லை கோல்டில் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா நிறைய பேர் இப்போ ஈக்விட்டிலையும் எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறோம். ஸோ பெரும்பாலும் நமக்கு ரொம்ப பழக்கமான ரொம்ப பரிச்சயமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் அப்படின்னா அது தங்கமாக மட்டும்தான் இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ தங்கத்தையும் தாண்டி வெள்ளியில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறது பலராலையும் பேசப்படுற ஒரு முக்கியமான விஷயமா மாறி இருக்கு. சரி, அப்படி வெள்ளியில ஏன் இவ்வளோ டிமாண்ட் கிரியேட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வெள்ளிக்கு நம்ம பொருட்கள் சார்ந்த ஆபரணங்கள் சார்ந்த அந்த தேவை மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் டிமாண்டும் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த க்ரீன் எனர்ஜி எல்லாம் நோக்கி நம்ம நகரும் போது அது சம்பந்தமான பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கு வெள்ளியை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து வெள்ளிக்கு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுது. அப்படி வெள்ளி அதிகமான அளவில் டிமாண்ட் இருக்குது அப்படின்னா அதோட விலையும் ஏற ஆரம்பிக்கும். அதனால வெள்ளியில இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு பல பொருளாதார நிபுணர்களும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வெள்ளியினோட விலையில இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளிக்கு ஏற்பட்டுட்டு இருக்கிற இந்த அதிகப்படியான டிமாண்ட்னால தொடர்ந்து வெள்ளியில ETF வழியாகவோ இல்ல மற்ற பிசிக்கல் சில்வர் வழியாகவோ நிறைய பேர் முதலீடு செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து வெள்ளிக்கு டிமாண்ட் ஜாஸ்தியானதுனால பல முன்னணி நிறுவனங்கள் சில்வர் ETF provide பண்ணிட்டு இருந்த பல முன்னணி நிறுவனங்கள் எல்லாருமே அவங்களோட சில்வர் ETF funds எல்லாம் கொஞ்ச நாள் பாஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த ETFல நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம எவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்றோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான வெள்ளியை பிசிக்கல் ஃபார்மேட்ல அந்த நிறுவனங்கள் வாங்கி வைப்பாங்க. ஸோ அதுக்கு அதிகமான அளவில் டிமாண்ட் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தான் லம்சம் எல்லாம் பாஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் கடந்த 1 இயர் ரிட்டர்ன் மட்டும் நம்ம எடுத்து பார்க்கும்போது சில்வர் ETFல 100% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சரி, இந்த டிமாண்ட் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு முக்கியமான விஷயம் வெள்ளியில இவ்வளோ பெரிய ரேலி நடக்கிறதுக்கு என்ன காரணமா சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவோட ஃபெட் ரிசர்வ் ரேட் கட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. இந்த ஃபெட் ரிசர்வ் பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட சென்ட்ரல் பேங்க் இவங்க தான். ஸோ ஃபெட் ரிசர்வ்ல ஒரு ரேட் கட் பண்ண போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த பாண்ட் மார்க்கெட்லாம் வட்டி குறைப்பு ஏற்படும். ஸோ வட்டி குறைக்கிறாங்க, பாண்ட்ஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் வந்து காஸ்ட்லியா மாறுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா தங்கம் வெள்ளி மாதிரியான மெட்டல்ஸுக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாகும். பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதை விட இந்த மாதிரி மெட்டல்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய முதலீட்டாளர்கள் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா இதுல நிறைய முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது தங்கம் வெள்ளி ரெண்டுத்துக்குமே விலை உயர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ்னால தான் வெள்ளியினோட விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில இந்த அமெரிக்காவோட ஃபெட் ரிசர்வ் டிசம்பர் 10ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ டிசம்பர் 10ஆம் தேதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்காவோட டைம் ஃப்ரேம்ல பார்க்கும்போது இந்தியாவில் நமக்கு டிசம்பர் 10ஆம் தேதி மிட் நைட்டில் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பங்குச்சந்தையில் அதோட தாக்கம் அப்படிங்கிறது நமக்கு டிசம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை தான் தெரியும். ஸோ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது மார்க்கெட்டில் இது ஒரு இம்பாக்ட் கொடுக்க போகுது. கோல்டு அண்ட் சில்வர் மாதிரியான மெட்டல்ஸ்லேயும் இது இம்பாக்ட் கொடுக்க போகுது. ஸோ அதோட ஒரு தாக்கம் தான் கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுத்துலையுமே ஒரு மிகப்பெரிய அப் ட்ரெண்ட், ஒரு ரேலியை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னும் சில பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. அந்த வகையில் ஒரு ரேட் கட் நடக்கும் அப்படின்னு தான் எல்லா கருத்து கணிப்புலையும் சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 90% வரைக்கும் ஃபெட் ரிசர்வ் ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதோட ஒரு இம்பாக்ட் தான் இப்போ மார்க்கெட்ல நடந்துட்டு இருக்கு. டிசம்பர் 10ஆம் தேதி நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னா மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லப்படுற MCXல வெள்ளியினுடைய வேல்யூ ஒரு கிலோவுக்கு 1,90,374 ரூபாய் அப்படின்னு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. சர்வதேச சந்தையில நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் கூட வெள்ளியை வந்து அவுன்ஸ்ல கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு அவுன்ஸ் 61 ரூபாய் 84 பைசா அப்படிங்கிற மாதிரி ஒரு அவுன்ஸ் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஒரே நாள்ல வெள்ளியினுடைய விலை ஒரு கிலோவுக்கு 8,000 ரூபாய் அதிகரிச்சு 2,07,000 ரூபாய் அப்படின்னு விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வெள்ளியினுடைய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு புதிய உச்சம் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ தங்கம், வெள்ளி இது ரெண்டுமே தொடர்ந்து ஒரு ரேலியில இருந்தாலும் கூட வெள்ளியினுடைய இந்த ரேலி ரொம்பவே பெருசா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. ஸோ வெள்ளியோட இந்த விலையேற்றத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.